நான் இதற்குத்தான் யுத்தம் செய்தேன், அடித்து கூறும் மஹிந்த. படை வீரர் நினைவு நிகழ்வில் கடமையை நிறைவேற்றுவதற்காக மட்டுமே பங்கேற்றதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்தார். அத்துடன் சமாதானத்திற்காகவே தான் யுத்தம் செய்ததாக மஹிந்த ராஜபக்ச கூறினார். படைவீரர் நினைவு சின்னத்திற்கு அருகில் இன்று காலை நடைபெற்ற பொதுஜன பெரமுனவின் படைவீரர் நிகழ்வில் இதனை அவர் தெரிவித்தார். பிரதமர் ஹரிணிக்கு மரண அச்சுறுத்தல். பிரதமர் ஹரணி அமரசூரியவிற்கு மின்னஞ்சல் மூலம் மரண அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போதே மேற்கண்டவாறு கூறினார். மேலும் பிரதமர் ஹரணி அமரசூரியவிற்கு மின்னஞ்சல் மூலம் மரண அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கெஹலியவிற்கு நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவை எதிர்வரும் ஜூன் மாதம் 3ஆம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கெஹலிய ரம்புக்வெல்ல இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது இலஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட சாட்சியங்களை பரிசீலித்த நீதவான் இந்த வழக்கின் மற்றுமொரு சந்தேக நபராக கெஹலிய ரம்புக்வெல்லவின் மகனான ரமித் ரம்புக்வெல்லவின் பெயரை குறிப்பிடுவதற்கு அனுமதி வழங்கியுள்ளார். மரண வீட்டிற்கு சென்ற யுவதி மாயம். களுத்துறை மீகம தர்கா நகரத்தை சேர்ந்த 19 வயதுடைய யுவதி காணாமல் போயுள்ளதாக வெலிப்பென்ன போலீஸ் நிலையத்திற்கு முறைப்பாடு ஒன்று கிடைத்துள்ளது. மீகம தர்கா நகரத்தை சேர்ந்த 19 வயதுடைய யுவதி ஒருவர் கடந்த 16ஆம் திகதி தனது பாட்டியுடன் இறுதி சடங்கு வீடொன்றுக்கு சென்றுள்ளார். பின்னர் பாட்டியும் யுவதியும் பல்பொருள் அங்காடி ஒன்றுக்கு சென்றுள்ள நிலையில் யுவதி பல்பொருள் அங்காடிக்கு வெளியே நின்று கொண்டிருந்துள்ளார். பல்பொருள் அங்காடிக்குள் சென்ற பாட்டி பொருட்களை கொள்வனவு செய்துவிட்டு வெளியே வந்து பார்த்தபோது யுவதி காணாமல் போயுள்ளதை அறிந்துள்ளார். இதனை அடுத்து யுவதியை பல இடங்களில் தேடியுள்ள பாட்டி யுவதியை கண்டுபிடிக்க முடியாததால் மீண்டும் வீடு திரும்பி இது தொடர்பில் யுவதியின் பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். பின்னர் யுவதியின் பெற்றோர் இது தொடர்பில் யுவதியை திருமணம் முடிக்கவிருந்த இளைஞனிடம் கூறியுள்ளனர். இதன்போது அந்த இளைஞன் காணாமல் போன யுவதி தனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இரு பெண்களுடன் களுத்துறை பகுதிக்கு செல்வதாக மாலை நேரத்தில் அலுத்கம கடற்கரை பகுதிக்கு வருமாறு தன்னிடம் கூறியதாக யுவதியின் பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து யுவதியின் பெற்றோர் இது தொடர்பில் வெலிப்பென்ன போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளனர். யுவதியுடன் சென்ற இரண்டு பெண்கள் குறித்து எந்தவித தகவல்களும் கிடைக்கவில்லை எனவும் யுவதியின் பெற்றோர் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். மின் கட்டண திருத்தம் குறித்து வெளியான தகவல். இலங்கை மின்சார சபை 18.3% மின்சார கட்டணத்தை அதிகரிக்க முன்மொழிந்துள்ள போதிலும் மின்சார கட்டணத்தை குறைந்தபட்சம் 20% குறைப்பதற்கான வழி இருப்பதாக மின்சார நுகர்வோர் சங்கம் தெரிவித்துள்ளது. மின்சார நுகர்வோர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க இந்த விடயத்தினை கூறினார்.
அத்துடன் மின்சார சபை கடந்த 2023ஆம் ஆண்டு 57 பில்லியன் ரூபாவையும் 2024ஆம் ஆண்டு 144 பில்லியன் ரூபாவையும் இலாபமாக ஈட்டியதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். தவறான முடிவெடுத்து உயிரிழந்த மாணவி. கொட்டாஞ்சேனையில் தன்னுயிர் மாய்த்த பாடசாலை மாணவி முன்னர் கல்வி கற்ற பம்பலப்பிட்டி ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரியின் அதிபர் கல்வி அமைச்சுக்கு மாற்றப்பட்டுள்ளார். அதில் பதில் அதிபராக கடமையாற்ற கல்வி அமைச்சின் உத்தியோகத்தர் ஒருவர் தற்காலிகமாக நியமிக்கப்பட்டுள்ளார். மேற்படி மாணவி விடயத்தில் மேற்படி பாடசாலை நிர்வாகம் அசமந்த போக்கில் நடந்து கொண்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை கொட்டாஞ்சேனை பகுதியில் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்த பாடசாலை மாணவியை துஷ்பிரயோகம் செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றத்தை நீதிமன்றத்தில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று காவல்துறையினருக்கு உத்தரவிட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் இராணுவத்தை அகற்றினால் பெரும் ஆபத்து. வடக்கு மற்றும் கிழக்கில் தற்போது பாதுகாப்பு ஏற்பாடுகளில் பல குறைபாடுகள் இருப்பதாக பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய தனிப்பட்ட நேர்காணலின் போதே அவர் இதனை கூறினார். யானையின் தாக்குதலுக்குள்ளான ஒருவருக்கு நேர்ந்த துயரம். வவுனியாவில் காட்டு யானையின் தாக்குதலுக்குள்ளான ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வவுனியா கன்னாட்டி கணேசபுரம் பகுதியில் நேற்றிரவு இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. குறித்த நபர் நேற்றிரவு அவரின் வீட்டிலிருந்து அருகிலுள்ள கடைக்கு சென்ற பொழுது வீதிக்கரையில் நின்று காட்டு யானை அவரை தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழில் பரபரப்பு. யாழ்ப்பாணம் வரணி பகுதியில் சட்டவிரோத மணலுடன் தப்பியோடிய கனரக வாகனம் மீது கொடிகாமம் போலீசார் இன்று துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பளை பகுதியிலிருந்து சட்டவிரோத மணலுடன் சென்ற கனரக வாகனத்தை எழுத்து மட்டுவாழ் பகுதியில் கடமையிலிருந்த கொடிகாமம் போலீசார் நிறுத்த முயற்சித்துள்ளனர். இதன்போது கனரக வாகனம் நிறுத்தாது கொடிகாமம் பகுதியை நோக்கி தப்பி சென்றுள்ளது. இதனையடுத்து போலீசார் குறித்த கனரக வாகனத்தை தமது வாகனத்தில் துரத்தி சென்று பிடித்துள்ளனர்.